KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை தேதி வந்து பார்த்துட்டிங்கன்னா 19/12/2023ங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டாலும் நம்ம தெளிவாக என்ன பதிவில் விளக்கங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம், என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த விற்பனை பதிவில் ஒரு 4 பல்ல ஒரு செவலை மாடு காளைக்கண்ணோட கறவை மாடு இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி காளை கன்றுகள், ஒரு 13-14 மாதமான ஒரு ஜோடி காளை கன்றுகள் பெருவெட்டு கன்றுகள் இருக்குதுங்க. விற்பனை பதிவு எதுவாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி போடக்கூடிய பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாளைக்கு நம்ம தொடர்ந்து போடக்கூடிய பதிவில் உங்கள் மொபைல் ஃபோனில் யூடியூப் நீங்கள் ஆன் பண்ணதையுமே வந்து முன்னாடி வந்து நிற்குங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் தேடிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. நண்பர்கள் நிறையா வந்து பதிவுகள் வந்து லேட்டாக வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த லேட்டாக வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து வீடியோவை முழுமையாக பார்க்குறதில்ல. நீங்கள் எந்த வீடியோ நம்ம வீடியோவை பார்த்தீங்கனாலும் இன்றைக்கி இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது விற்பனைக்கு பார்த்துட்டு இருக்கிறது 4 பல்லுங்க, ரெண்டாம் மீத்து, நல்ல பெருவெட்டில் நல்ல ஹெவி சைஸான மாடு, செவலை மாடுல நல்ல கால் கருப்போட தெளிவான செவலை மாடுங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான செவலை காளை கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி தெளிவான மாடு வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு இந்த மாடு செட் ஆகுங்க. நல்ல காம்போர்ஸ் இருக்குதுங்க, மடிகாம்பு சுத்தம் இருக்குது. ஒரு 1 லிட்டர் கறவை கறந்துட்டு நீங்கள் கன்று குட்டிங்கனாலும் கன்று ஒரு தரமான ஒரு 8 மாதம் 7 மாதம் கண்ணில் ஒரு 20 to 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிற மாதிரி தரமான கண்ணாக கொண்டு வந்துடலாமுங்க. மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சுத்தமான காங்கேய மாடு, பெருங்கூட்டு மாடு, செவலை மாடுங்க. காளை கண்ணோடு இருக்குதுங்க. கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. நல்ல ஹெவி சைஸில் வேணும், நல்ல சாதுவான மாடாக வேணும், கால் அணைக்காமல் கறக்கணும், எல்லாருமே கறந்துக்கிற மாதிரி பூங்காம்பில் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. மாடு இன்னுமே கொம்பு வந்து கூடி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா 6 பல் 8 பல் சேரும்போது இன்னும் மாடும் ஹெவி சைஸ் ஆகிக்குங்க. மாடு தரத்துலேயும் நல்ல தரமான மாடாக இருக்குங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும் இருக்குதுங்க. மடிகாம்பு சூப்பராக இருக்குதுங்க. கறவைக்கு குழாம்பு ரெட்டத்திமிழ் அமைப்பு, ரெட்டநாடி உடம்பு, நல்ல ஒரு தரமான ஒரு பழக்க வழக்கத்தோடு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. உதைக்கிறதுக்கு இந்த மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே தெரியாதுங்க. வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா பால் கறக்கிறதுக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க. இந்த 4 புல் ரெண்டாம் மீத்துங்க. காளைக்கண்ணோட நேரம் ஒரு 2 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய செவலை மாடு. இதோட விற்பனை விலை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 69,000 ரூபாய் வருதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் கறவை வீடியோ வேணுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தனியாக பெற்றுக்கொண்டு பார்த்துக்கலாமுங்க. 2 நேரம் வேணாலும் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் 2 நேரம் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நம்ம போடக்கூடிய மாடுகள் கன்றுகளுக்கு நம்ம உத்தரவாதம் என்ன கொடுக்குறோமோ அதில் மாறாதுங்க. கறவைக்கு நிற்கல பால் வந்து கம்மியாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. 2 2 லிட்டர் கறவை கறந்துட்டு நீங்கள் கன்று குட்டிங்கனாலும் கன்று தரமாக ஊட்டி நல்ல தரமான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துருக்குது ஒரு ஜோடி ஒரு 13 மாதங்களான சுழி சுத்தமான பெருவெட்டில் வரக்கூடிய நல்ல கால் கருப்பு கொண்ட மயிலை காளை கன்றுகளுங்க. கன்று ரெண்டும் சுறுசுறுப்பில் நல்ல தெளிவான சுறுசுறுப்பு இருக்குமுங்க. 13-14 மாதம் இருக்குமுங்க. ஒரு 13.5 படி உயரத்தில் இருக்குமுங்க. அதாவது ஒரு 13 முடிக்கு விடாத மாதிரி தெளிவாக இருக்குமுங்க. கன்று சுறுசுறுப்பில் டெம்பரில் ஃபோர்ஸாக நல்லா தாடக்கூடி இல்லாமல் புறமாடு ஏற்றத்தில் கால் கருப்பில் நல்லா வாழ இருக்குது இல்லைங்க.
எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ரெண்டு கன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீளம் உயரம் அப்படிங்கிறது ரெண்டு ஒன்று கண்டாப்பில் இருக்குங்க. சுழி சுத்தமாகவும் இருக்கிறதுக்கும், குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கும், பற்கள் எட்டு பற்கள் இருக்கிறதுக்கும், மற்ற ஏதாவது கெட்ட பழக்கங்கள், கடுத்தார சுத்தல், ஆணை அசைவு இந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்கும் நம்ம கேரண்டி கொடுத்துட்றோமுங்க. காளைக்கன்றுகளுக்கு பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத நம்ம கொடுத்தாச்சு. வாங்கிட்டு போகிறவங்களும் உடனடியாக கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோமுங்க. இந்த ஒரு ஜோடி 12-13 மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி மயிலை காளைக்கன்றுகள் இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 52,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் பெருசாக குறைச்சி கேட்காம ஏதோ 1 2 3 பண்ண அனுசரித்து கொடுப்போமுங்க. ஏன்னா பெருவெட்டு கன்றுகள் அப்படிங்கிறது நீ வண்டி பழக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய கன்றுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் கிடைக்கிறது இல்லைங்க. கிடைச்சாலும் நல்ல ஒரு மேய்ச்சல் முறை வந்து மழை பெஞ்ச அங்கங்கே மேய்ச்சல் வந்து நிலத்தில் எல்லாமே தீவனங்கள் இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா விலையும் சற்று அதிகமாக தான் கிடைக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் 52,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. தாடகொடி இல்லாமல் நல்ல கன்னாக இருக்குதுங்க. சுறுசுறுப்புலையும் நல்ல டெம்பரான சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. எந்த ஊருக்கு வேணாலும் ஜாயிண்ட் வாடகை மூலிமா இறக்கி கொடுத்துடலாமுங்க. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருநெல்வேலி, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், செஞ்சிக்கோ எல்லா ஊர்களுக்கும் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோக்கள், வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வேணுனாலும் நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் நீங்கள் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த ரெண்டு கன்றுகளை பொறுத்தளவுக்கு இன்னொரு 3 மாதம் நம்ம வளர்த்தணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு வண்டி பழக்கத்துக்கு தயாராகிக்குங்க. வாய் கடிசு நல்லா இருக்குது. கன்று ரெண்டு ஒப்பனையாகவும் இருக்குதுங்க. நேர் கொம்பில் 4 கொம்பு ஒரே மாதிரி இருக்குது. 8 கால்களும் நல்லா கால் கருப்போட கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்போடு இருக்குதுங்க. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாடை கொடி தொங்கல் இல்லாமல் நல்லா ரேக்லா ரேஸுக்கு வந்த மாதிரி நல்லா சுறுசுறுப்புலையும் படபடப்புலையும் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவேறு தொங்கல் இல்லாமல் இருக்குதுங்க. இது போல் கன்றுகள் வேணுங்கிறவங்க அதிக அளவில் தேடிட்டு இருக்கீங்க. தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லியிருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாத காரணத்தினால நம்ம சேனலில் பதிவிட்டுறோமுங்க. சேனலில் பதிவிட்டு நீங்கள் பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம பண்ணி கொடுத்துட்றோமுங்க. எப்போவுமே ஒரு 20லேருந்து 25 கால்நடைகள் நம்ம இடத்துல இருந்துகிட்டே இருக்குங்க. இன்றைக்கி கூட நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் லம்பாடி கன்றுகள் கிட்டத்தட்ட ஒரு 3-4 கன்றுக்கு இருக்குதுங்க. அது போக வந்து செவலை கன்று, காரி கன்று, மயிலை கன்று அப்படிங்கிறது ஒரு 7-8 காலக்கன்றுகளும் இருக்குதுங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் நான் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தாராளமாக நீங்கள் நேரில் வாங்க. நேற்று வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி பதிவு போடக்கூடிய ஒரு பொருள் கர்நாடகா பிராண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹலிகரில் வரக்கூடிய நல்லா ஒயிட் லம்பாடிங்க, அதாவது நாய் வெள்ளைன்னு சொல்லுவாங்க. நல்லா பியூர் லம்பாடியில் ஹலிகரில் சுழி சுத்தமான நெளிவாக மான்குட்டி ஆட்டம் நல்லா துள்ளலில் இருக்கக்கூடிய ஒரு அழகான வந்து லம்பாடி கன்று நம்ம கொண்டு வந்திருந்தோம்ங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நேற்றே வந்து விற்பனை ஆயிருச்சுங்க. இந்த மாதிரி கன்றுகளும் கிடைக்கும். தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒயிட்டில் பியூர் லம்பாடி கன்று வேணுனாலும் நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்குறோமுங்க. இந்த கன்று பார்த்துட்டிங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டையை சேர்ந்த நண்பருக்கு நேற்று வந்து 31,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆயிருச்சு. இந்த மாதிரி கன்றுகள் தேடிட்டு இருந்தாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க.
அதே போல் உங்களுக்கு என்ன மாதிரி கன்றுகள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டாக வரக்கூடியதாக நாய் வெள்ளைன்னு சொல்லுவாங்க, பால் வெண்மை அப்படின்பாங்க. தாடகொடி இல்லாமல் நல்ல வால் சன்னத்தில் நல்லா மான்குட்டி ஏட்ட கண்ணாமொழி பொறப்பில் நல்ல திமிழாட்டத்துலேங்க நல்ல நைஸ் குவாலிட்டியில் தெளிவான கன்று. இந்த மாதிரி அதிக அளவில் நம்மளுக்கு கிடைக்கலைங்க, இருந்தாலும் கொண்டு வந்தோம். இந்த கன்று கொண்டு வந்ததையும் வந்து நண்பர் வந்து எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி கன்றுகளும் அடுத்தடுத்து பதிவில் வரும் அப்படிங்கிற தெரிவிக்கிறத இந்த கன்றை வந்து பதிவிட்டுருக்கிறோம். இந்த கன்றை பார்த்துட்டு நீங்கள் இந்த கன்று விற்பனைக்கு இருக்கா அப்படின்னு வந்து யாரும் கூப்பிட வேண்டாமுங்க. அடுத்தடுத்து நம்ம கொண்டு வரோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு இன்னும் மேலும் மேலும் கன்றுகள் நம்ம லம்பாடி கன்றுகள் கொண்டு வரோம். அதே போல் லம்பாடி கன்றுகளில் என்ன கலரில் வேணும் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் என்ன கலரில் வேணும், எந்த மாதிரியான தரமான கன்றுகள் வேணும், கருட முகமாக இருந்தால் ஓகேவா, கருட முகம் இல்லாமல் வேணுமா, இல்லை பியூர் ஒயிட்டில் வேணுமா, பியூர் கருப்பில் வேணுமா அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் எடுத்து வந்து கொண்டாந்து கண்டிப்பாக விற்பனை செஞ்சு கொடுக்குறோமுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கலாமுங்க. இன்றைக்கி பதிவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கறவை மாடும் வீடியோ போட்டிருக்கிறோம், ஒரு ஜோடி காளை கன்றுகள் வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. எந்த மாடு எந்த கன்றுகள் பிடிச்சாலும் வீடியோ பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்கள் நம்ம சொல்ல முடியுங்க. பொதுவாக வந்து அந்த ஹலிகர் லம்பாடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உதைக்கும், இல்லை கடிக்கிறதுக்கு வரும், இல்லை பாய்ச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம எந்த மாதிரி மாடுகள் பார்த்து கவனமாக எந்த மாதிரி வாடிக்கையாளர்களுக்கு எந்த மாதிரி மாடுகள் கொடுக்கணும் அப்படின்னு மனசில் வச்சுட்டு நம்ம எப்படி வாங்குகிறோமோ அதை பொறுத்தா வருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் பிடிச்சி ஓடுனோம்னா நாலு காலும் தரையில் முட்டாத அளவுக்கு ஓடுது. அதே மாதிரி நல்லா நீவி கொடுத்தோம் அப்படின்ட்டா வந்து அமைதியாக நல்லா வாழை தூக்கிட்டு நிற்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அமைதியாகவும் இருக்குதுங்க. நம்ம எந்த மாதிரி மாடு வேணுமோ அந்த மாதிரி மாடு பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம எல்லாருமே பிடிக்கிற மாதிரியும் பாய்ச்சல் இல்லாமல் நல்ல தெளிவான கன்றுகளை கொண்டாந்து விற்பனை செஞ்சு கொடுக்குறோமுங்க. அதுபோக காங்கை மாடுகள், காளை கன்றுகள் கிடாரி கன்றுகள் வேணாலும் சேனலாக முழுமையாக பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவு போடுவோங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.